பாரதியார். நான் ஒரு தமிழ் கவிஞர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வேட்டாபுரத்தில் பிறந்தேன். என்னோட தந்தை பெயர் சின்னசாமி ஐயர், தாயார் லட்சுமி ஆவர். நான் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்றவற்றை படைத்தேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, உச்சமீது வான் இடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நன்றி.
நான் நான் உங்கள் ஔவையார் வந்துள்ளேன். நான் சங்க கால புலவர், மன்னர் அதியமானின் நண்பர். ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களை எழுதி உள்ளேன். ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விழும்பேல், ஊக்கமது கைவிடேல்.
எழுதி எழுதி
நன்றி, வணக்கம்.
இரும்பு இரும்பு.
நான் தான் மயில். இந்தியாவின் தேசிய பறவை. ஆண் மயிலுக்கு நீண்ட தோகை இருக்கும். மயில் மிகவும் அழகான பறவை. எனக்கு நீண்ட கழுத்து உள்ளது. மழை மேகத்தை பார்த்த உடனே நடனம் ஆடுவேன். நன்றி, வணக்கம். நான் மாவட்ட ஆட்சியர், அதாவது கலெக்டர்.
கலெக்டர்.
நான் மாவட்ட நிர்வாகத்தின் தலைமை பொறுப்பில் உள்ளேன். ஒரு மாவட்ட நிர்வாகம் முறையாகவும் அமைதியாகவும் செயல்பட காரணமாவேன்.
நீங்க ரெண்டு கேமரா வச்சிருக்கிறது ஒன்னே நாங்க பாரு. வீடியோ கேமரா, போட்டோ கேமரா. இங்க பாரு.
மாவட்ட நிர்வாகம் காவல்துறை, மருத்துவமனைத்துறை, வனத்துறை மற்றும் கல்வித்துறை போன்றவற்றை உள்ளடக்கியது. சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்க காவல்துறையின் உதவியை நாடுவேன். இயற்கை பேரிடரின் போது தக்க நடவடிக்கைகள் எடுப்பேன். நான் தான் உங்கள் ஆசிரியர் ஆசிரியர். நான் மிகவும் நல்ல ஆசிரியர், தமிழ் ஆசிரியர். நான் பாடங்களை மிகவும் சுவாரஸ்யமாக கற்பிப்பேன். அனைத்து மாணவர்களை முன் அன்புடன் இருப்பேன். நான் நிறைய ஒழுக்க கலைகளை கற்பிப்பேன். நல்ல பழக்க வாழ்களை கற்பிப்பேன். மாணவர்களை நன்றாக படிக்க வைப்பேன். நன்றி, வணக்கம்.
டீச்சரா?
நான் பாரத மாத பெண்ணியே. நான் தான் இந்தியாவின் தாய்.
நடுங்குது தலை.
நான் தான் இந்தியாவின் அடையாளம். நான் எப்பொழுதும் தேசிய கொடியை கையில் பிடித்திருப்பேன்.
யார் ஃபோனு?
பாரத தேசம் நமது தேசம். வெள்ளையரை விரட்டிய நாளை சுதந்திர நாள்.
யாருக்கு?
நாள் சுதந்திர காற்றை சுவாசிக்க பல வீரர்கள் உயிர் தியாகம் செய்தனர்.
எடு.
நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ஜூம் பண்ணிட்டுக்கிறான். ஜூம் எல்லாம் பண்ணாதடா.
பெற்ற சுதந்திரத்தை பெண் காக்க வேண்டும்.
ம், அப்படியே
வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
ஆ. இன்னும் கொஞ்சம் இப்படி தள்ளி.
போதும் போதும், எனக்கு ஓகே.